Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் முள்ளங்கி முட்டை பொரியல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இது போல் முட்டை போட்டு பொரியல் செஞ்சு கொடுத்தா முள்ளங்கியில் தான் நீங்கள் செஞ்சீங்கன்னே தெரியாது, அவங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி முட்டை பொரியல் செய்கிறதுக்காக இது போல் நான் 3 முள்ளங்கி எடுத்துக்கிறேன். இந்த முள்ளங்கியை இப்போ நம்ம இந்த இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை நம்ம தோல் சீவி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இதை சீவி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் முதல்ல இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்துட்டு இதை தண்ணியில் போட்டு அலசிடலாம். அலசிட்டு இப்போ நம்ம இதை சீவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு சீவிட்டு தண்ணியில் அலசி எடுத்திருக்கேன். இப்போ இதை எடுத்து நம்ம சீவிக்கலாம். இது போல் நல்லா சீவி எடுத்தோன்னா நமக்கு இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொரியலில் சாப்பிடும்போது இது நமக்கு முட்டை சாப்பிட்றது போலவே தெரியும். எதுவுமே டிஃப்ரெண்ட் தெரியாது. நம்ம காய்கறி தான் சாப்பிட்றோன்றது குழந்தைங்களுக்கு தெரியாது. இந்த அளவுக்கு நல்லா சீவி எடுத்துக்கலாம். இது போல் எல்லா முள்ளங்கியும் நான் சீவி எடுத்துட்டேன். சீவி எடுத்ததில் நமக்கு இந்த சாரெல்லாம் தண்ணி விடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம் தாளிக்கிறதுக்காக. இது தாளிக்கிறதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஏன்னா காய்க்கு ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்த்தோன்னா நமக்கு காயெல்லாம் எண்ணெயாக ரொம்ப அதிகமாக தெரியும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த முள்ளங்கியை நம்ம இது போல் எடுத்து இந்த தண்ணியெல்லாம் அப்படியே பிழிஞ்சு பிழிஞ்சிட்டு நம்ம இந்த காயை மட்டும் எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த முள்ளங்கியில் இருக்கிற பச்சை வாசனை போகணும். அதுக்காக ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போதைக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே மூடி போட்டு வேக வைக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம முள்ளங்கிலே நமக்கு தண்ணி விடும். அதனால் இது அப்படியே வெந்து வரட்டும். இப்போ இந்த முள்ளங்கி நல்லா இந்த ஆவிலேயே பாதி வெந்து வந்துடுச்சு. இந்த நேரம் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூட குழம்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது இந்த முள்ளங்கி. அதுக்காக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இந்த தண்ணி சுண்டி வர அளவுக்கு நல்லா வேக வச்சிடலாம். இந்த காய் ஏற்கனவே நல்லா பாதி வெந்து வந்ததுனால இது கொஞ்சம் நேரத்தில் நல்லா ஈஸியாக வெந்து வந்துடும். ஒரு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது நல்லா ஈரம்லாம் நல்லா குறைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு காயும் நல்லா வெந்து இந்த ஈரம்லாம் நல்லா முள்ளங்கியில் இருக்கிற ஈரம்லாம் குறைஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நான் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 முட்டையை நான் உடச்சி சேர்த்துக்க போகிறேன். முட்டை சேர்க்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சாதான் நமக்கு இந்த எல்லா முட்டையும் சேர்க்குற வரைக்கும் நமக்கு தீயாமல் இருக்கும். இப்போ முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இது போல் பொறுமையாக இது போல் கலந்து விடலாம். முதல்ல நம்ம இது போல் கலந்து விடும்போது கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறது போல் தெரியும். இது நல்லா இந்த முட்டை வெந்து வர வர நமக்கு இந்த ஈரப்பதம்லாம் குறைஞ்சி இந்த முட்டையும் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடும் இந்த காயோடு சேர்ந்து. இது நல்லா இப்போது ஈரப்பதம்லாம் குறைஞ்சி இந்த முட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இது போல் உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், சூப்பரான முள்ளங்கி முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.